முக்கிய செய்தி, வேங்கைவயல் விவகாரத்தில் CBCID போலீசாரின் குற்றப்பத்திரிகையை ஏற்க எதிர்ப்பு தெரிவித்த வழக்கில் விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் அந்த வழக்கானது தற்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குற்றப்பத்திரிகையில் முரண்பாடுகள் உள்ளதாக மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் மனுதாரர் சார்பில் மூத்த வழக்கறிஞர் பாபா மோகன் ஆஜராகி விளக்கமளித்தார். இந்த நிலையில் தற்போது இந்த வழக்கானது 3ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் புதுக்கோட்டை வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்தில் விரைவில் இந்த விசாரணை நடைபெற உள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முருகேசன் வழங்க கேட்கலாம். முருகேசன், விவரங்கள்.
சரவணன், வேங்கைவயல் வழக்கில் CBCID போலீசார் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தொடரப்பட்ட வழக்கு மீதான தீர்ப்பு வரும் 3ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு. அன்றைய தினம் இந்த வழக்கு மீதான தீர்ப்பு வழங்கப்படும். வேங்கைவயல் வழக்கில் விடுதலை சிறுத்தை கட்சிகள் சார்பில் CBCID போலீசார் தாக்கல் செய்திருந்த குற்றப்பத்திரிகை ரத்து செய்ய வேண்டும் என்ற வழக்கு விசாரணையும் CBCID போலீசாரால் இந்த வழக்கு பட்டியல் இனத்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வராததால் வழக்கை நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும் என்ற வழக்கும் விசாரணையும் புதுக்கோட்டை வன்கொடுமை தடுப்பு சட்ட சிறப்பு நீதிமன்றத்தில் தொடங்கியது. CBCID தரப்பில் இந்த வழக்கின் விசாரணை அதிகாரியாக உள்ள கல்பனா தத் உள்ளிட்ட அதிகாரிகள் நீதிமன்றத்தில் ஆஜராயினர். இருதரப்பு வாதங்களை முன்வைத்தனர். இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி இந்த வழக்கின் மீதான தீர்ப்பை வரும் 3ஆம் தேதிக்கு நீதிபதி வசந்தி ஒத்திவைத்தார். அன்றைய தினம் வழக்கு மீதான தீர்ப்பு வழங்கப்படும் என்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி முருகேசன்.